சமூக பணி என்றும் தொடரும். Group speciality hospital, Arukkani restaurant. இந்த ஹோட்டல்ல எல்லா ஃபுட்டுமே டேஸ்டாவும் கிளாஸாவும்.
டாப் மோசடி மன்னர்களுடைய அந்த வரிசையில குடுமியான்மலை ரவிச்சந்திரன் அவருடைய கடந்த காலங்கள் குறித்து பார்த்தோம். குறிப்பா அவரு சினிமா மேல ஒரு மோகமா இருந்தாரு, சினிமா எடுக்கவே கிளம்புனாரு அப்படிங்கிற கதை குறித்தும் முந்தைய வீடியோல பேசணும். சினிமாங்கிற மூன்றெழுத்து மட்டும் இல்லைங்க, மூன்றெழுத்து கொண்ட ஒரு நடிகை மீதும் அண்ணன் மோகமா ரொம்ப காலம் சுத்திக்கிட்டு இருந்தாருன்னு தான் சினி வட்டாரத்துல சொல்றாங்க. சினிமா எடுக்க போறேன்னு சொல்லிட்டு அண்ணன் பண்ண லீலைகளே தனி எபிசோடா பேசுற அளவுக்கு இருக்குன்னு விவரம் அறிந்த வட்டாரங்கள் சொல்றாங்க. அது என்ன கதைன்னு பேசலாம் வாங்க.
காலம் கலிகாலங்க அப்படின்னு பெரியவங்க புலம்பி கேட்டிருப்போம். அது போல இது டிஜிட்டல் மோசடிகளின் காலம்னு சொல்ற மாதிரி இருக்கு நாட்டு நடப்புகள். எல்லாமே டிஜிட்டல் மயம். ஒத்த ரூபா சில்லறை இல்லைன்னா கூட ஸ்கேன் பண்ணி பே பண்ற அளவுக்கு டெக்னாலஜி அப்டேட் ஆயிருக்கு. அதுக்கேற்ற மாதிரி மோசடிகளும் அப்டேட் ஆயிட்டு தானே இருக்கு. வாட்ஸ்அப்ல, ஃபேஸ்புக்ல நாம மெசேஜ் அனுப்புற மாதிரியே மெசேஜ் அனுப்பி மொத்த காசையும் சுருட்டுற சம்பவத்தையும் பார்த்தாச்சு. நம்ம போனுக்கு வர்ற மெசேஜை தொட்டா கூட அது கண்ணி வெடி மாதிரி வெடிக்கணும்னு நினைச்சு பார்த்திருப்போமா என்ன? இப்படி டிஜிட்டல் மோசடிகளின் பல்வேறு பரிமாணங்களையும் அதுல சிக்காம நாம எப்படி விழிப்புணர்வோட இருக்கணுங்கிறத பத்தியும் பேசுறதுக்குன்னே இருக்கிறது தான் உங்கள் angusam aram சேனல். அப்புறம் என்ன, angusam aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள்.
angusam நேயர்களுக்கு வணக்கம். தொடக்கத்துல தன்னோட அந்த திட்டங்களுக்கு ஆள் சேர்க்கறதுக்காக ஒரு கூட்டத்துல ஒரு கவர்ச்சி வேணும், தன் மீதான ஒரு அட்டென்ஷன் வேணுங்கிற ஒரு நோக்கத்திலிருந்து தான் நடிகைகளை, குறிப்பா நடிகர்களை அவர் கூப்பிட ஆரம்பிச்சிருக்காரு. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தன்னோட அந்த புதுக்கோட்டை மாவட்டத்துல ஒரு கிராமத்துக்கே நடிகர்களை கூட்டிட்டு போகிறதுங்கிறது அந்த மக்களை வாயை பழக்க வைக்குமா இல்லையா?
எம்பூட்டு சகப்பா இருக்காண்டுவார். கடலைப்பால்ல தான் குளிப்பாளோ என்னமா?
அந்த நடிகர்கள் தன்னோட ஊருக்கு வந்து இவர் ஒரு மகாபிரபு, இவரை மாதிரி உலகத்துல யாருமே கிடையாது, ஆக ஓஹோன்னு அவங்க புகழ்ந்து பேசுனாங்க அப்படின்னு சொன்னா அவர் கொஞ்சம் சட்ட காலரை தூக்கி விட்டுட்டு கெத்தா நடக்கலாமா இல்லையா? ஒரு லட்ச ரூபாய் காசு கொடுன்னு வாயில கேட்கறதுக்கு பதிலா அவன் பாக்கெட்ல இருந்து அசால்ட்டா கை நீட்டி எடுக்கிற அளவுக்கு தான் அந்த நெருக்கத்தை இந்த சினிமா பிரபலங்கிறது ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பா நடிகை நமிதா தொடங்கி நடிகை சினேகா உள்ளிட்டு பல அந்த காலகட்டத்துல முன்னணியில இருந்த நடிகைகள் பலரை தன்னோட விழாவுக்கு அழைச்சிட்டு வந்திருக்கிறாரு. ராதாரவி, வடிவேலு, சார்லி, டில்லி கணேசன்னு இந்த பட்டியல் நீளுது. நடிகர் சார்லி அந்த அளவுக்கு எங்கேயும் பொது நிகழ்ச்சிகள்ல பங்கேற்றதா நாம் பார்த்ததில்லை. அவருடைய அந்த இலக்கிய தரமான பேச்சுகளை நாம் கேள்விப்பட்டிருக்கோம். அது போலதான் அவர் ஒரு நல்ல ஸ்டேட்மெண்ட் ஒண்ணு கொடுக்கிறாரு. பி யு சின்னப்பா எனும் மாமனிதனை திரையுலகம் தந்த புதுக்கோட்டை தயாரிப்பாளராக ரவிச்சந்திரனை தந்திருக்குதுன்னு ஒன்னு சொல்லிட்டு போறாரு. அந்த ஜூட்ல தான் அண்ணன் படம் எடுக்கிறதா கிளம்பி கோடம்பாக்கத்துக்கே வந்திருக்காரு. ஈசிஆர்ல ஒரு பங்களாவை வளைச்சு போட்டு இல்லாத வேலையை காட்டியிருக்கிறாரு.
லிவ்யா ஸ்ரீ கோல்டு பேங்கர்ஸ், அடகு நகையை விற்க மர அடகு வைக்க லிவ்யா ஸ்ரீ கோல்டு பேங்கர்ஸ்.
இப்படி தர்ம சிந்தனை படைத்தவர்களை பார்ப்பது அரிது. தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும்னு அவர் பாணியிலேயே பாட்டு பாடி வேட்டை வச்சுட்டு போயிருக்காரு வைகை புயல் வடிவேலு. இப்படி அவர் இந்த நடிகர்களையும் நடிகைகளையும் வைத்து நடத்தின ஒரு விழாவுல அன்னைக்கு டாப்ல இருந்த ஒரு நடிகை சொல்றாங்க, முதல்ல ஜோசியரா ரவிச்சந்திரனை எனக்கு யாருனே தெரியாது. அவரு இந்த விழாவுக்கு இன்விடேஷன் கொடுக்க வரும் பொழுதுதான் அவரோட தாராள மனசை நான் புரிஞ்சுக்கிட்டேன். அன்னையில இருந்து அவருக்கு நான் ஃபேனா மாறிட்டேன்னு நடிகை சினேகா இவரை புகழ்ந்து சொல்ல, அதற்கு மைக்கை வாங்கி பதில் சொன்ன ரவிச்சந்திரன், எனக்கு சினேகாவை ரொம்ப பிடிக்கும், சினேகாவோட படத்தை போட்டு தான் நான் ஜோசியத்தை ஆரம்பிச்சேன், இன்னைக்கு அமோகமா வளர்ந்துருக்கிறேன், நான் தான் அவருக்கு ஃபேனுன்னு மாறி மாறி மேடையிலேயே உருகிற அளவுக்கு போயிருக்கு.
நான் ஏதோ பெருசா சாதனை பண்ணிட்டு தான் என்ன பாராட்டினாங்க. இந்த பாராட்டுக்கெல்லாம் காரணம் நான் இல்ல, இவர்.
அந்த மேடையிலேயே சினேகாவை வச்சுக்கிட்டு ஒரு லட்ச ரூபா கொடுத்தா ஒரு கோடி ரூபாய் தாரேன்னு நான் சொல்றேன், உள்ளூர்லயே எவனும் நம்ப மாட்டேங்கிறான், வெளியூர்காரன் தான் என்ன நம்புறான் அப்படின்னு பேசியிருக்கிறாரு. அந்த விழாவுக்கு அந்த கூட்டத்தை கூட்டி தந்ததுக்கு சினேகாவுக்கு அந்த மேடையிலேயே வைர மோதிரத்தை அன்பா பரிசளிச்சிருக்கிறாரு நம்ம ரவிச்சந்திரன்.
அரை கிலோ அரிசி வாங்க காசு இல்லாம அத்தை அல்லாடி நிக்கி ஆட்டோக்காரிக்கு ஐநூறு ரூபாயா? அறிவு கட்ட பஞ்சாயத்து.
சினேகாவுக்கு வைர மோதிரம் மட்டும் கிடையாது, சென்னை ஈசிஆர்ல தன்னோட கடற்கரை பங்களாவுல தன்னோட பிறந்த நாளை வெகு விமர்சையா கொண்டாடினவரு பிடித்தமான நடிகைகளை கூப்பிட்டும் ஆட வச்சு அழகு பார்த்திருக்கிறாரு. ஒரு கட்டத்துல அதுல பங்கேற்ற ஒரு நடிகைக்கு ரெண்டு கோடி ரூபா மதிப்புள்ள வைர நெக்லஸ கழுத்துல மாட்டி அண்ணன் பூரிப்படைஞ்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம கச்சேரி பாடகி ஒருத்தவங்களோட அண்ணன் ஊர் சுத்தின கதையெல்லாம் பரவலா சினிமா வட்டாரத்துல பேசிக்கிறாங்க. இது போல மக்கள்கிட்ட வசூல் பண்றதுக்காக இந்த சினிமா மோகத்தையும் சினிமா நடிகர் நடிகர்களுடைய அந்த கவர்ச்சியையும் பயன்படுத்தி வசூல் வேட்டையை நடத்தின கையோட சினிமா படம் எடுக்கிறேன்ட்டு அந்த பணத்தை வாரி இறைச்சிருக்கிறாரு. ஒரு உல்லாசமான ஒரு வாழ்க்கைய மனுஷன் வாழ்ந்திருக்கிறார் அப்படிங்கிறத தான் இந்த விவகாரங்கள் நமக்கு சொல்லுது. அண்ணன் ஏற்கனவே டாக்டர் பட்டம் வாங்கின கதையை பேசிட்டோம்.
ஏன்னா நான் நான் ஒரு முள்ள மாதிரி எந்த தகுதியும் இல்லாத எனக்கு எதுக்கு டாக்டர் பட்டம் வச்சுக்கங்க.
சினிமா உச்சத்துல இருந்த நடிகைகளோட நெருக்கம் காட்டின கதையையும் பார்த்துட்டோம். ஆனாலும் அண்ணனுக்கு அந்த புகழ் போத குறையாம இருக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப பேரார்வப்பட்டாரு. அதற்கு என்ன பண்ணணும்? உலகமே நம்மளை எப்பவும் பேசிக்கிட்டே இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்? நம்மளோட வரலாறை முதல்ல புத்தகத்தை எழுதணும், அந்த புத்தகத்தை கொடுக்கணும். அப்படியா? அப்போ ஒரு விழா போடு, என்னை பத்தி ஒரு புத்தகம் ஒன்று எழுதுன்னு அண்ணன் அதுக்கும் தயாராயிட்டாரு. அந்த கதையை அடுத்த வீடியோல பேசுவோம். நன்றி.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம்.
நம்மளுடைய இந்த angusam aram சேனலுக்கு முதல் முறையாக பார்வையாளரா நீங்க வந்திருந்தீங்க அப்படின்னு சொன்னா முதல்ல angusam aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.